Hi viewers, welcome to Super Power Bhakthi channel. நான் இந்திரா. இன்னைக்கு நாம கார்த்திகை புராணத்துடைய மூன்றாவது அத்தியாயத்தை பாராயணம் பண்ண போறோம். இந்த அத்தியாயத்துல கார்த்திகை விரதம் எப்படி ஒரு பிசாச பிறவியை போக்கும் அப்படிங்கிறது ஒரு கதையா சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு முதல்ல இந்த பிசாச பிறவி எப்படி வருது அப்படிங்கிறதும் நமக்கு வந்து ஒரு முன்னுரையா கொடுத்துருக்காங்க. ஸ்வல்ப புண்ணியத்தால் அக்ஷய பலனை தரும் கார்த்திகை விரதத்தை நிலையில்லா மானுஷ உடலை தரித்தோர் செய்து சிறந்த பலன் பெறாவிடில் பல பிறவிகளில் நாய் முதலிய உடலை பெறுவர். அதாவது கார்த்திகை விரதம் செய்யலைன்னா நாய் மாதிரி பிறப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லலை. என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரு மனுஷ பிறவி எடுக்கிறதே நம்ம வந்து எத்தனையோ ஜென்மம் புண்ணியத்தால் அது மட்டும்தான் முடியும். அந்த மனுஷ ஜென்மம் எடுக்கும்போது கார்த்திகை விரதம் இருந்தா நம்ம பூர்வ ஜென்ம பாவம் எல்லாம் வந்து கழிஞ்சிரும். அந்த பா அந்த கார்த்திகை விரதம் இல்லாதப்போ என்ன ஆகும்னா, அந்த பாவமே கழியாம திரும்பியும் நம்ம பிறக்கிற மாதிரி வரும். அது அந்த நாய் முதலிய உடலை பெறுவர். அதாவது நாய் மாதிரியோ இல்லை பூனை மாதிரியோ பறவையோ எந்த மாதிரி பிறந்தாலும் நம்ம வந்து நம்மளுடைய பாவத்தை போக்கிக்கிறதுக்கு எந்த சான்ஸும் கிடைக்காது. மனுஷனை தவிர வேற எந்த பிறவிக்கும் கடவுளை உணர்றதோ, கடவுளுக்கு பூஜை செய்யறதோ, விரத முறையை அனுஷ்டிக்கிறதோ அந்த மாதிரி எந்த இதுவும் வந்து தெரியாது. அது ஜஸ்ட் பிறக்கும் இறக்கும் நடுவில் அதுக்குன்ட்டு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலைகள் என்னவோ அது மட்டும்தான் பண்ணும். மனுஷனுக்கு மட்டும்தான் இறைவனை அறியிற சக்தியும் உணர்ற சக்தியும் நம்ம பாவங்களை போக்கிக்கிறதுக்கு பல பூஜை முறைகளோ தவ முறைகளோ இருக்கிற அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்லி கொடுக்கப்படுது. அந்த மா அந்த அந்த வழியில கார்த்திகை விரதம் இருக்கும்போது பல ஜென்ம பாவங்கள் எல்லாமே போயிருது இல்லையா? அப்போ கார்த்திகை விரதம் பண்ணலைன்னா திரும்பியும் திரும்பியும் ஜென்மம் எடுத்து ஒரு விலங்காவோ ப பறவையாவோ வேற எந்த பிறவியோ எடுத்துட்டே இருப்பாங்க அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கார்த்திகை பௌர்ணமியில் ஸ்நான தா தானாதிகளை செய்யாதவர் பஞ்சமனாக பல பிறவி பெற்று பிரம்ம ராட்சஸ் ஆவர். ஸோ எப்போ ஒரு பிரம்ம ராட்சசரா ஆறாங்களா, இப்போ ஒரு மனுஷ பிறவி எடுத்து கார்த்திகை விரதம் இல்லைன்னா அந்த பாவங்களால திரும்பி திரும்பியும் வேற வேற வில ஜென்மம் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. கார்த்திகை பௌர்ணமியில ஸ்நானமோ இல்லை தானமோ செய்யாதவங்க பஞ்சமனாக பல பிறவி இந்த மாதிரி பல பிறவி எடுத்துக்கிட்டே லாஸ்ட்ல பிரம்ம ராட்சசரா ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ கதைக்கு வருவோம். ஆந்திர தேசத்துல தத்துவனிஷ்டர் அப்படிங்கிற ஒரு வேதியர், அதாவது ஒரு பிராமணர் இருந்தார். அவர் வந்து ரொம்ப ஆச்சாரமா இருப்பாராம். சாஸ்திரம் எல்லாமே அவருக்கு தெரிஞ்சிருந்ததாம். ரொம்ப வந்து உண்மையா இருப்பார், சத்தியவாதி அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சமயம் வந்து அவர் கோதாவரி நதிக்கு தீர்த்த யாத்திரை போறாரு. அங்க கோதாவரி நதியில ஸ்நானம் தானம் முதலியவைகளை முடிச்சுட்டு ஒரு ஆலமரத்துக்கு அடியில போய் தங்குறாரு. அந்த ஆலமரத்துல மேல் நோக்கிய முடியும், பயங்கரமான உடலும், ஒட்டிய வயிறும், சிவந்த கண்ணும், தாடி மீசையும், கையில் கத்தியும், இந்த மாதிரி இருக்கிற ஒரு மூணு பிரம்ம ராட்சசர்கள் வந்து அந்த ஆலமரத்துல வசிச்சுக்கிட்டு இருந்தாங்க, அதாவது வாழ்ந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இந்த ஆலமரத்துல இந்த மூணு பிரம்ம ராட்சசர்கள் இருக்கிறது தெரிஞ்சு அந்த சுட்டு வட்டாரத்துல இருக்கிற எந்த பிராணிகளும் கிட்டையே வர்றதில்ல, வெகு தூரத்திலேயே வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த மூணு பயங்கரமான பிரம்ம ராட்சசர்களும் எப்ப பார்த்தாலும் ரொம்ப பயங்கரமா சப்தம் செஞ்சுக்கிட்டே இருக்குமா, கத்திக்கிட்டே இருக்குமா. இந்த பிராமணரை பார்த்த உடனே அந்த பிராமணர் கிட்ட வந்துட்டு ரொம்ப பயங்கரமான சப்தத்தை வந்து செஞ்சுக்கிட்டே இருந்ததுங்களாம். இந்த மூணு பிரம்ம ராட்சசர்களையும் பார்த்த பிராமணர் வந்து பயந்து நடுங்கி போய் அப்படியே தெறிக்க ஓடுறாராம். ஓடும்போது சிவனையும் விஷ்ணுவையும் நினைச்சுக்கிட்டு, ஓ பயத்தை போக்கும் சுவாமிகளே என்னை காப்பாத்துங்க, உங்களை சரணடைந்தேன் அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டே நடுங்கி ஓடிக்கிட்டே இருக்காராம். அவரை துரத்திக்கிட்டு இந்த மூணு பிரம்ம ராட்சசர்களும் ஓடும்போது அவளை மேலே ஏற இறங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப் அந்த மாதிரி பார்க்கும்போதே அந்த தரிசனத்தினாலேயே அவங்களுடைய பாவமெல்லாம் நீங்கி நல்லெண்ணம் உண்டாகி நமஸ்காரம் செய்யறாங்களாம் அந்த பிராமணரை பார்த்து. அப்புறம் அஞ்சலி செஞ்சு துதிக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் அந்த பிராமணனை பார்த்து, ஓ பிராமணோத்தமா, உன்னுடைய தரிசனத்தினால் எங்களுடைய பாவமெல்லாம் போயிடுச்சு, உன்னு உங்களுடைய பிறவியே வந்து லோகத்துக்கே உபகரமானது என் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்ததாம். இந்த இந்த மாதிரி சொல்லும்போது பிராமணனுடைய அச்சம் அகன்றது. அவருக்கு இருந்த பயம் போய் தைரியமாக அவங்கள பார்த்து, நீங்களாம் யாரு, என்ன பாவம் செஞ்சு இந்த மாதிரி பயங்கரமான ரூபத்தை பெற்றீர்கள், நிச்சயமாக நீங்கள் செய்த கர்மா வித்வான்களால் வெறுக்கத்தக்கதாக இருக்கும், எதனால் உங்களுக்கு நற்கதி கிடைக்கும் கூறுங்கள் என்று சொன்னார். இந்த மாதிரி பேசுறதை கேட்ட உடனேயே அந்த மூணு பிரம்ம ராட்சசர்களுக்கும் அவங்களுடைய முற்பிறவி எல்லாம் ஞாபகம் வந்து அதுல அவங்க என்னெல்லாம் பாவம் செஞ்சாங்க அப்படிங்கிற விஷயமும் ஞாபகத்துக்கு வருது. இதை கேட்ட உடனே ஒரு பிரம்ம ராட்சசர் சொல்லுச்சா, நான் வந்து திராவிட தேசத்துல கணக்கு பிள்ளையா இருந்தேன், மிக கொடூரமான பேச்சும் மனமும் கொண்டவன் நானு. ஒரு மந்திரம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர்ல இருந்த பிராமணர்களுடைய சொத்தை எல்லாம் வந்து அக்கிரமமா சாப்பிட்டேன். என்னுடைய பந்துக்களுக்கோ இல்லை பிராமணர்களுக்கோ ஏழைகளுக்கோ ஒரு நாள் கூட நான் வந்து அன்னமே ஒருவருக்கும் கொடுத்ததே கிடையாது. நம்பி வந்த பிராமணரை ஏமாத்தி சாப்பிட்ட சொத்து வந்து ஏழு தலைமுறை குலத்தை கொழு கொளுத்தும். அதே வந்து திருடி சாப்பிட்டா சந்திர சூரியர் உள்ளவரை ரௌரவாதி நரகங்களை அழித்து பிரம்ம ராட்சசராக பூமியில் பிறக்கச் செய்யும். ஸோ இதனால்தான் இந்த பாவத்தை பண்ணதால தான் நான் வந்து இப்போ பிரம்ம ராட்சசராக பிறந்திருக்கேன். இந்த இதுக்கு பரிகாரத்தை வந்து நீங்கள் தான் வந்து தேடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுச்சான். இப்போ ரெண்டாவது பிரம்ம ராட்சஸ் என்ன சொல்லுச்சா, நான் வந்து ஆந்திர தேசத்துல பிராமணனா பிறந்தேன். என்னுடைய பெற்றோரை நான் வந்து ரொம்ப திட்டிக்கிட்டே இருப்பேன், எதுக்கு எடுத்தாலும் நிந்திக்கிச்சிட்டே இருப்பேன், அவங்களுக்கு வந்து பழைய சாதத்தை தான் கொடுப்பேன், அவங்கள வந்து அடிச்சு துன்புறுத்தினேன், இம்சப்படுத்திட்டேன். அப்புறம் பந்துக்களான பிராமணர்கள், என்னுடைய பிராமண பிரந் பந்துக்கள் கிட்டேயே வந்து தனத்தை வந்து அபகரிச்சுட்டேன்.
கொஞ்சம் கூட நான் வந்து தானமோ தர்மமோ செய்யலை. எட்டு யுகம் வரை நரகத்தை அனுபவிச்சுட்டேன். அதுக்கப்புறமா இந்த பிரம்ம ராட்சச ரூபத்தை அடைஞ்சேன். அதனால இந்த பாவ சேற்றிலிருந்து கரையேற்ற உங் என்னை கரையேற்றுவது வந்து உங்களுடைய கடமை அப்படின்னு சொல்லிச்சான். இப்போ மூணாவது பிரம்ம ராட்சஸ் என்ன சொல்லிச்சான், நானும் ஆந்திர தேசத்துல ஒரு விஷ்ணு ஆலயத்துல பூஜை செய்து வந்த பிராமணன் தான். ஸ்நானம் சந்தியை இதெல்லாம் வந்து நான் செய்யவே மாட்டேன். எப்பவுமே மற்றவங்களை நிந்திச்சுக்கிட்டே இருப்பேன். விஷ்ணு ஆலயத்தில் தீபம் வந்து ஏற்ற ஏற்ற வைத்திருந்த எண்ணெயை அந்த எண்ணெயை வந்து திருடி கொண்டு போய் தாசி வீட்டுக்கு கொடுத்துருவேன், தாசிகளுக்கு கொடுத்துருவேன். பெருமாளுக்காக வரும் நெய் அப்புறம் கனி வர்க்கம் இது எல்லாத்தையும் கொண்டு போய் தாசிகளுக்கே கொடுத்துட்டு அவங்களோட வந்து நான் சந்தோஷமா இருப்பேன். அந்த பாவத்தினால நான் பல்லாயிரம் ஆண்டு நரகங்களை அனுபவித்து பூமியில் பல பிறவிகள் எடுத்து இப்போ வந்து பயங்கரமான பிராம ரூ பிரம்மராட்சச ரூபத்தை அடைந்தேன் அப்படின்னு சொல்லிச்சான். என்னையும் நீங்க தான் காப்பாற்றணும் அப்படின்னு பிரார்த்தித்தது. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்தார் அந்த பிராமணர். அவருக்கு வந்து கார்த்திகை மகாத்மியத்தை வந்து ரொம்ப தெரிஞ்சவர் அவர். அந்த அப்படிப்பட்ட வேத வேதியன் அவர். அதனால என்ன சொல்றாருன்னா, தைரியம் சொல்றாரு, நீங்களாம் வந்து பயப்பட வேணாம். நான் கார்த்திகை கார்த்திகை ஸ்நானம் பண்ண போறேன், அதுவும் காவேரியில கார்த்திகை ஸ்நானம் பண்ண போறேன், நீங்களும் வந்து என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ எல்லாரையும் கூட்டிட்டு போறாரு. முதல்ல இவர் வந்து காவேரியில ஸ்நானம் செய்யறாரு. அடுத்து அவர்களும் வந்து உடனே ஸ்நானம் செய்யறாங்க காவேரி நதியில. அப்படி ஸ்நானம் செய்யும் போது அவங்களுடைய பாவ சரீரம் அகன்று திவ்ய தேகம் பெற்றனர். வைகுண்டத்திலிருந்து ஒரு விமானம் வந்து அவர்களை வந்து அழைத்து சென்றது. தெரிந்தோ தெரியாமலோ கார்த்திகை சோமவாரத்தில் காவேரி ஸ்நானம் செய்பவர் இத்தகைய பாக்கியத்தை பெறுவர் அப்படின்னு சொல்லப்படுது. கார்த்திகை ஸ்நானம் பல பல வாஜ பேயாக பலனை தரும். அதை அலட்சியம் செய்தவர் பல பிறவிகளில் நீசன் ஆவார். நமக்கு இப்பெல்லாம் டைம் தான் கிடைக்க மாட்டேங்குது, நம்ம அலட்சியப்படுத்தலை. அதனால் நாம் என்ன பண்ணுவோம்னா, ஒரு என்ன எனக்கு தெரிஞ்ச வழியை ஒன்று சொல்கிறேன். நம்ம ஆத்மார்த்தமாக தினமும் காலையில் காவேரி நதியில் ஸ்நானம் பண்ணுற மாதிரி நாமளே இமேஜினேஷன் பண்ணிக்கலாம். அதுக்கும் வந்து சுவாமி வந்து நல்ல பலனை தான் தருவார். ஏன்னா ஆத்மார்த்தமாக பண்ணுறோம் இல்லையா, நம்மளுடைய மனசளவில் போய் அந்த காவேரி தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணுற மாதிரி நாமளே வந்து நினச்சிப்போம் தினமும் காலையில். மனுஷ பிறவியாக யார் எடுத்தாலும் நான் செய்ய வேண்டிய நல்ல தர்ம தான தர்மங்களை அதுக்கப்புறமா நற்குணங்களை வளர்த்துக்கல அப்படி இல்லைன்னா அப்படின்னா எல்லோருக்குமே தண்டனை இருக்குது. அது அடுத்தடுத்த பிறவிகளில் அவங்க அனுபவிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கதையிலேருந்து நமக்கு தெளிவாக புரியுது. நாளைக்கு நான்காவது அத்தியாயத்தை பாராயணம் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.